எல்லாருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாத பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த மாதிரியான பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட ஜாதகம் என்ன நிலைமையில் இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த மாதிரி உங்களோட ஜாதகப்படியான பலன்கள் தான் முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் கேட்டுட்டு மனசில் ஆசைகளை வளர்த்துக்காதீங்க. நீங்கள் இந்த பொது பலன் அப்படின்றத கேட்டுட்டு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஆசைப்படுறீங்க அப்படின்னா அந்த விஷயம் நடக்கலை உங்களுக்கு அப்படின்றப்ப அது ரொம்ப கவலைகளை ஏற்படுத்திடும். அதனால தான் பலன்கள் சொல்கிறதுக்கு முன்னாலே உங்களுக்கு தெளிவாக அந்த விஷயத்த சொல்லிடுறேன். துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு பிப்ரவரி மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது சில விஷயங்கள்ல இருக்கத்தான் செய்யும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகள், ஏன்னா அந்த ஒரு படிப்பு சம்பந்தமாக வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடை தாமதங்கள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படும். அதனால் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒன்றும் பெரிய லெவலெல்லாம் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படாது. அதனால் ஒன்றும் பயப்படாதீங்க. படிப்பில் மட்டும் கவனம் செலுத்திக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா உடல் நலத்தை சொல்லலாங்க. ஏன்னா இந்த மாதம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உடல் நலத்தில் தான் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றத அதிக அளவில் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ராவலிங்கில் நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி கொஞ்சம் பார்த்து கவனமாகவே இருந்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்படுதோ அதே மாதிரி தான் வீட்லேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்மாவுக்கு உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதையும் கொஞ்சம் ஏற்படுத்த தான் செய்யும். ஸோ உங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க.
ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி கொண்டு போகும். அதனால் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல எல்லார்கிட்டையுமே நீங்கள் அனுசரித்து போய்க்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். துலாமில் பிறந்திருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கோவம்ன்றதெல்லாம் வந்து இவங்கக்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இந்த மாதம் அப்படின்றது முன்கோபம் அப்படின்றத கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அதனால் கோபத்தில் எதையும் பேசிடாதீங்க, எதையும் பண்ணிடாதீங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். இவ்வளவு தாங்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா. இன்னும் இருக்குது. இந்த பண விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கவனமாக தான் இருந்துக்கணும். ஆனாலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுப செலவுகள் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு வரும். பணம் பற்றி பேசும்போது அப்படியே பொருளாதார நிலையும் சொல்லிவிடுவோம். பொருளாதாரம் அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு பணவரவு அப்படின்றதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும் தான். ஸோ இந்த கிடைக்கக்கூடிய பணம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சேர்த்து வைக்க முடியாது, அதை செலவுகளாக கொண்டு போகும். இந்த மாதம் அப்படின்றது செலவு விஷயங்களில் சொல்லணும் அப்படின்னா மருத்துவ செலவுகள், உங்களுக்கு பிடிச்ச வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, ஆடம்பர பொருட்கள்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆடம்பர பொருட்கள் வாங்குறது மூலமாக செலவுகள் ஏற்படுறது. அப்புறம் குழந்தைகள் ஆசைப்படக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் வந்து பண்ணுவீங்க. குழந்தைங்க ஆசைப்படக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. இந்த மாதிரி அந்த குழந்தைகள் சம்மந்தமாகவும் சுப செலவுகள் அப்படின்றது ஏற்படும் தான். விரைய செலவுகள் அப்படின்றது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். இது யாருக்கு ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதகம் பலவீனமாக இருந்து தசாம்புத்திகள் சரியில்லாமல் இருக்கு பாருங்கள், அவங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எதிர்பார்க்காத செலவுகள், விரைய செலவுகள் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு வரத்தான் செய்யும். இந்த மாதம் நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வேலை வாய்ப்பில் சொல்லலாம். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும்.
அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும்னா குழந்தை பாக்கியத்துக்கு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதம் அப்படின்றதே வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா குழந்தை பாக்கியத்துக்கு நல்ல பலன்கள் அப்படின்றது தாராளமாக எதிர்பார்க்கலாம். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா இந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக வந்து நீங்கள் சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றது உங்களில் சில பேருக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரியை நினச்சலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை நல்லபடியாகவே பிறந்துடும். மனசில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசைகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் அப்படின்றது. எல்லாருக்குமே மனசில் வந்து பார்த்திங்கன்னா ஆசைகள் அப்படின்றது நிறையவே இருக்கும் தான். அதுக்காக வந்து இந்த பிப்ரவரி மாதத்துலேயே உங்களோட ஆசைகள் எல்லாம் நிறைவேறிடும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. அதிகப்படியான ஆசைகள் எந்த விஷயத்துலையுமே வேண்டாம். கற்பனை உலகம் அப்படின்றதுக்கு தான் வந்து கொண்டு போக வைக்கும் உங்களை. அதனால் அந்த கற்பனை உலகத்துக்கெல்லாம் வந்து அதிகமாக போகாதீங்க. அதுக்காக வந்து ஆசையே இல்லாமல் இருக்க முடியாது, கனவுகளே இல்லாமல் இருக்க முடியாது. அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா சுப நிகழ்ச்சிகள் அப்படின்றது குடும்பத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதும் இருக்குது தான். ஏன்னா அந்த சுப நிகழ்ச்சிகள் மூலமாகவும் உங்களுக்கு சுப செலவுகள் அப்படின்றதையும் ஏற்படுத்தி கொடுக்கும் தான். திருமணம் நடக்குமா இந்த மாதத்தில் அப்படின்னு பார்க்குறோன்னா சின்ன சின்ன தடைகள் அப்படின்றது ஏற்படுமே தவிர உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு ஆரம்பத்தில் தடைகள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். உங்களோட ஜாதகம்ல காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேரோட காதல் திருமணமாக அமையறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது இந்த முரட்டு சிங்கிள்னு சொல்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு இந்த மனசில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு காதல் உணர்வுகள் அப்படின்றது வந்து பூ பூத்த மாதிரி பூக்க தொடங்கும். நீங்கள் யாரையுமே லவ் பண்ணலை அப்படின்னாலும் இந்த மாதம் அப்படின்றது வந்து அந்த காதல் உணர்வுகளை ஆசைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்தமாக தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தொழில் வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் அப்படின்றது. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது அந்த தொழில் வகையில் இருக்கத்தான் செய்யும்.
ஏன்னா இதுக்காக மாதம் முழுவதுமே வந்து அப்படியே டெய்லி லாபமாக கிடச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுங்களா? ஏன்னா இந்த ஒரு அதிர்ஷ்டம், லாபம் இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே பொதுவாக எல்லா விஷயங்களுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், இப்போ நடக்கக்கூடிய தசாம்புத்திகள், இதை பேஸ் பண்ணி தான் கிடைக்கும். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது நல்ல மாதம் தான். பொது பலன்களில் சொல்லணும் அப்படின்னா குடும்பத்தில் எப்படிங்க இருக்கும், ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி குடும்பத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கூட பிறந்தவங்களோட கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதையும் கொண்டு போகத்தான் செய்யும். பெரிய அளவில் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் எந்த பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருக்கும். அப்படி ஒரு மாதம் தான் இந்த மாதம்ன்றது. வேறு என்ன நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆன்மீக பயணங்கள்னு சொல்கிறோம் பாருங்கள். அதாவது பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றது, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி அந்த ஆன்மீகம் சம்மந்தமான உங்களோட ஆசைகள் அப்படின்றத நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாதம் அப்படின்றது. ஆன்மீகம் சம்மந்தமான தொழில் வேலையில் இருக்கவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் அப்படின்றது சாதகமாக அமையறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இடமாற்றம் அப்படின்றது இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வேலை விஷயமா இருக்கலாம், தொழில் விஷயமா இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக அந்த ஒரு இடமாற்றம் அப்படின்றது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளி மாநிலம், வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் அப்படின்றதும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கோ இல்லை வெளி மாநிலங்கள் போகிறதுக்கோ முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதான். இல்லைங்க நான் ஏற்கனவே வெளிநாட்டில் தான் இருக்கேன், இங்கே இருந்துட்டு இன்னொரு நாட்டுக்கு போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை நான் வெளிநாட்டிலேருந்து இல்லைனா வெளி மாநிலத்திலேருந்து எனக்கு ஒரு முக்கியமான விஷயத்துக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அது நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் சாதகமாக தான் இருக்குது. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா அந்த வெளிநாடு வெளிமாநிலங்கள் சம்மந்தமான எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. சொத்து பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த சொத்து பிரச்சனைகளாக இருக்கட்டும், பாகப்பிரிவினை இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் பாருங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். சில பேருக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும்.
என்னங்க பிப்ரவரி மாதம் நல்லா இருக்கும்னு சொன்னீங்க, ஆனால் எனக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நீங்கள் சொன்ன அந்த பிப்ரவரி மாதத்தில் தாங்க நான் கடன்லாம் நிறையா வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இந்த மாதத்தில் இருக்கத்தான் செய்வீங்க. ஏன்னா தேவைகள் அப்படின்றது வரும்போது கையில் பணம் இல்லைன்னா கடன் வாங்கித்தான் ஆகணும். புரிஞ்சதுங்களா? இதுக்காக வந்து நீங்கள் துலாமில் பிறந்திருக்க எல்லாருமே கோடீஸ்வரன் ஆகிடுவீங்கன்னு நான் சொல்லலை. இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்றது துலாமில் பிறந்திருக்கவங்களுக்கு எல்லா விதத்துலேயும் ஒரு நல்ல மாதமாக தான் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். மனசில் வந்து பார்த்திங்கன்னா ஆசைகளையும் ஏற்படுத்தும். அதே நேரத்தில் வந்து கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலைகளையும் உருவாக்கத்தான் செய்யும். நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.